Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சாஃப்டான சூப்பரான டேஸ்டியான ஒரு டின்னர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹோட்டலில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் தோணும் போதெல்லாம் வீட்லேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான டின்னர் ரெசிபி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேசன் வச்சுக்கோங்க. பேசன் வச்சுட்டு மூணு கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மெஷரிங் கப்பில் கரெக்டாக அளந்து வந்து எடுத்துக்கோங்க. மூணு கப் வந்து மைதா வந்து நான் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகணும். நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம், சர்க்கரை எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருக்க தயிராக இல்லாமல் வெளியில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக கெட்டியானதாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைக்கப் அளவு நான் பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு உருக்கின பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பட்டர் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படி சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அரைக்கப் அளவு வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை வந்து ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கைகளாலே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரைக்கப்பளவு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும். ஜில்லுன்னு இருக்க தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இன்னொரு ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நம்மளுக்கு அரை கப்பு தேவைப்படாது. இதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேவைப்படும். எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்ல இலக்கமாக கைகளில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட் ஆகி வரும்போது கரெக்டாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா இழுத்து இழுத்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம பரோட்டா மாவுலாம் வந்து பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் மேலாப்பில் வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் போல் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மூடி போட்டு மூடிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு நல்லா ரெஸ்ட் விட்டுருங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச்சபிளாக சூப்பராக வந்து நம்மளுக்கு சாஃப்டாக வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தவா வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் சொல்கிறது போலவே ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உள்ளே மடிப்பு விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் போட போகிறதில்ல, ஓவல் ஷேப்பில் வந்து செய்ய போகிறோம்.
நீங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேய்க்க வந்து வரும். இந்த மாதிரி ஓவல் சைஸில் வந்து நம்மளுக்கு தேய்ச்சி எடுத்துட்டு தவாவில் வந்து சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஏர் பபுள்ஸ் ஆகி நல்லா வந்து புஸ்ஸுன்னு நம்மளுக்கு வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதே மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, சூப்பராக வந்து நம்மளுக்கு சாஃப்டாக வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். தவாலேருந்து இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான பட்டர் நான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கடைகளில் தான் போய் வாங்காமல் வீட்டிலே வந்து நம்ம நான் வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணலாம். அது கூடவே இன்றைக்கி சைடிஷ் பார்த்தீங்கன்னா நான் பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சுருந்தேன். பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக மட்டார் பன்னீரும் சூப்பராக இருக்கும். அந்த மட்டார் பன்னீர் ரெசிபியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான இந்த நான் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறையா பரோட்டா ரெசிபி, கிரேவி ரெசிபி எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.